ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. உன் உறவின் மனமாற்றம் இதுதான். இதை முழுமையாக கேட்டு தெரிந்து கொள் தங்கமே. அடுத்து உன் வாழ்க்கை என்ன என்பதையும் நான் சொல்கின்றேன். உயிருக்கு உயிராக உண்மையாக ஒருவரை நேசித்து வந்தாய். அவர்தான் என் வாழ்க்கை, அவர்தான் என் உயிர் உலகம். அவருடன் இருந்தால் மட்டுமே என்னுடைய வாழ்க்கை பூர்த்தியடையும், முழுமையடையும் என்று பல விதமாக அவரை நினைத்து கற்பனை கோட்டைகளை உன் மனதிற்குள்ளேயே கட்டி கொண்டிருந்தாய். ஆனால் அத்தனைக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக உன்னுடைய உயிரான உறவு நீ இப்பொழுது எனக்கு வேண்டாம் என்று கூறுகின்றார். அவருடைய மன மாற்றத்திற்கு காரணம் என்ன என்று புரியாமல் தவித்து நிற்கின்றாய். அவர்தானே என் வாழ்க்கை துணையாக வர வேண்டும் என்று நான் நினைத்தேன். அவரை எந்த அளவிற்கு உண்மையாக விரும்பினேன். அவருக்காக எதை வேண்டுமானாலும் இழக்கலாம், யாரை வேண்டுமானாலும் இழக்கலாம் என்று என் மனதிற்குள்ளேயே நானே பலமுறை கூறிக்கொள்ளும் அளவிற்கு அவர் மீது நான் உயிராகத்தானே இருந்தான். ஆனால் இப்பொழுது அவர் என்னை இழக்க வேண்டும் என்று நினைக்கின்றாயே, இதில் என்ன நியாயம் இருக்கின்றது? நான் என்ன தவறு செய்து விட்டேன் என்று எனக்கே தெரியவில்லையே என்று எதுவும் புரியாமல் வாழ்க்கையே முடிந்தது போல அழுது கதறிக் கொண்டிருக்கின்றாய். அழுகையை முதலில் நிறுத்து தங்கமே. எதற்காக அழுகின்றாய்? உன்னை தூக்கி எறிந்தவரை நினைத்து அழுகின்றாய். உன்னை வேண்டாம் என்று ஒருவர் தூக்கி எறிந்து விட்டார். குப்பையில் தூக்கி எறிவதைப் போல உன்னை எறிந்து விட்டார். பின்பு அவரை நினைத்து நீ அழுவலாமா? உன் வாழ்க்கையில் உனக்கு இவ்வளவு தான் தைரியமா? நீங்கள் எதை வேண்டுமானாலும் கேட்கலாம் அப்பா, பட் எனக்குள்ளான வலி எனக்கு மட்டுமே தெரியும் என்று நீ கூறுகின்றாய். உன் வலி எனக்கு புரியாமல் இல்லை. நீ இவ்வளவு உயிராக நேசித்தாயே, எதற்காக உன்னை தூக்கி எறிந்தார்? அவரின் மன மாற்றத்திற்கான காரணத்தை சொல்கின்றேன். உன்னுடைய மனதை தேற்றிக்கொண்டு இதை கேள். அவரை சுற்றி பல உறவுகள் இருக்கின்றன. அவரை நீ மட்டும் உண்மையாக நேசிக்கவில்லை, உன்னை போன்று பலரும் அவரை உண்மையாக நேசிக்கின்றார். அந்த அளவிற்கு நீ விரும்பும் நபர் அனைவரிடத்திலும் சகஜமாக பேசிக்கொண்டிருந்தார். நீ அவரை உயிராக நேசிப்பதை தெரிந்துதான் உன்னை எப்படியாவது விட்டுவிட வேண்டும் என்று முடிவெடுத்திருக்கின்றார். அவர் மற்றவரைப் போலவே உன்னிடமும் பழகினார், பேசினார். அதை நீ வெகுளியாக எடுத்துக்கொண்டு அவர் என் மீது இவ்வளவு அன்பாக இருக்கின்றாரே என்று நினைத்து கொண்டு நீ அவர் மீது உயிரை வைத்து விட்டாய். நாளடைவில் அதுவே பிரச்சனையாகிவிடும் என்ற காரணத்தினால் உன்னை வேண்டாம் என்று கூறுகின்றார். உன்னை வேண்டாம் என்று தூக்கி எறிந்து விடுகின்றார்.
அவருடைய மாற்றத்திற்கான காரணம் இன்னும் பல உறவுகள் உன்னை வேண்டாம் என்று அவருக்குள் சொல்லி கொண்டிருந்ததால் தான் அவர் உன்னை வேண்டாம் என்று நிராகரிக்கின்றார். அவர் அவ்வளவு நல்லவர் அல்ல தங்கமே. நீ உயிரை வைத்திருக்கும் அளவிற்கு உன்னுடைய துணை நல்லவர் அல்ல. அந்த உறவு உன்னை ஏமாற்றுகின்றது, நேசிப்பது போன்று ஏமாற்றுகின்றது. இனிமேலாவது வாழ்க்கையில் நீ கவனமாக இருக்க வேண்டும். யாரையும் அதிகமாக அன்பு வைக்காதே, நம்பாதே என்று நான் பலமுறை உன்னிடத்தில் கூறியுள்ளேன். ஆனால் கேட்காமல் ஒவ்வொரு முறையும் ஏமாந்து நிற்கின்றாய். இனிமேலாவது வாழ்க்கையில் சுதாரிப்பாக இரு. நிச்சயம் உன்னுடைய வாழ்க்கை நன்றாக சிறப்பாக அமையும். அதற்கு உறுதுணையாக நான் இருக்கின்றேன். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.